வணக்கம், myself Srinidhi. A letter to God. இது ஒரு ஷார்ட் ஸ்டோரி. இது tenth CBSE சிலபஸில் ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக வருது. இது வந்து கடவுள் நம்பிக்கையை பற்றினது. ஒரு மனிதன் கடவுள் மேலே வச்சிருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கையை பற்றினது தான் இந்த கதை. இதை எழுதியவர் G L Fuentes. A letter to God அப்படிங்கன்னா இதோட தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு ஒரு கடிதம். அதாவது லென்சோ அப்படிங்கிறவர் தான் இந்த கதையினுடைய ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இவர் வந்து வ விவசா இவர் பார்த்தோன்னா ஒரு விவசாயியாக இருக்கார். இவர் தன்னோட வயலில் அதாவது வந்து விவசாயம் செஞ்சுட்டு மழையை எதிர்பார்த்து காத்துட்ருக்காரு. அவர் ரொம்ப காலமாக மழையை எதிர்பார்த்து காத்துட்ருந்தார். அதே மாதிரி மழையும் பெய்யுது. ஆனால் அந்த மழை பார்த்தோன்னா மழை கிடையாது, தண்ணி கிடையாது. தண்ணிக்கு பதிலாக ஹெயில்ஸ்ட்ராம், ஆலங்கட்டி மழை வந்து பெய்யுது. இந்த ஆலங்கட்டி மழை பெஞ்சதுனால அவருடைய மொத்த வயலையும் அந்த ஆலங்கட்டி ம வயல் வ மழை வந்து நாசம் பண்ணிருச்சு. இதனால லென்ஷோ வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பியே வாழ்ந்துட்டு இருந்ததுனால அவனுடைய குடும்பம் இன்னைக்கு பட்னியான சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இதை அவனால் தாங்கிக்க முடியல. உடனே அவன் என்ன செய்கிறான், கடவுள் மேலே அவன் வச்சிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை வந்து அவன் வந்து கடவுளுக்கு ஒரு கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டராக எழுதி அவனுக்கு வந்து கண்டிப்பாக க ஹண்ட்ரட் அதாவது நூறு பீசோஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி அதை வந்து தபால் இல்லை வந்து தபால் இதில் வந்து போஸ்ட் பண்ணிடுறான். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அவன் போஸ்ட் பண்ணிடுறான். அப்போது பார்த்தோன்னா ஒரு தபால்காரர் வந்து அதை பார்த்துட்டு அந்த லெட்டரை பிரித்து பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கண்டிப்பாக இந்த லென்ஷோக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயும் போய் பேசி ஒரு செவன்ட்டி பீசோஸ் வந்து ஏற்பாடு பண்ணி அந்த லென்ஷோவுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. லென்ஷோவுக்கு வந்து செவன்ட்டி பீசோஸ் தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான், லென்ஷோ வந்து ரொம்பவே கோபம் அடைகிறான். மீண்டும் ஒரு கடிதம் எழுதுகிறான் கடவுளுக்கு. அதாவது எனக்கு வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பீசோஸ் அதாவது வந்து ஹண்ட்ரட் பீசோஸ் கேட்டு நான் எழுதியிருந்தேன். ஆனால் வந்து நீங்கள் கொடுத்தது வந்து செவன்ட்டி தான். கண்டிப்பாக இந்த செவன்ட்டி வந்து எனக்கு பத்தாது, மீதி இருக்கிற வந்து த தேர்ட்டி பீசோஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி எழுதுகிறான். அவன் அதோடு மட்டும் நிப்பாட்டாமல் இந்த தபால்காரங்கள்லாம் திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து எழுதுகிறான். ஏ அதில் வந்து குறிப்பிட்டிருக்கான். இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து அசைக்கும் ஒரு மனுஷனுடைய கடவுள் நம்பிக்கையை குறிக்குது. அதாவது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத மனிதனுடைய நம்பிக்கையை வந்து குறிக்குது. இரண்டாவது விஷயம் கருணை. அதாவது கடவுள் வந்து நேரடியாக எந்த மனுஷங்களுக்கும் எந்த உரி உயிரினங்களுக்கும் உதவி செய்ய மாட்டார். சக மனிதர்கள் வாயிலாகவோ அல்லது சக பிராணிகள் வாயிலாகவோ தான் அதை வந்து நம்ம கடவுள் வந்து உதவி செய்வார். அது மட்டும் இல்லாமல் அப்படி தான் சக மனிதர்கள் உள்ளத்தில் வந்து இறைவன் வந்து இரக்கத்தை போட்டதுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு செவன்ட்டி பீசஸாக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி அவனுக்கு வந்து அவனுடைய கடவுள் நம்பிக்கையை வந்து பொய்யாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க, அதாவது அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் இவன் வந்து திருப்தி அடையாமல் மீண்டும் வந்து என்ன பண்ணுறான், ஒரு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்தில் எனக்கு இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய தேர்ட்டி பீசஸும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு பின் குறிப்பும் சொல்கிறான், இந்த தபால்காரர்கள் வந்து திருடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதனுடைய முக்கியமான தீம் அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கிய கருத்து அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது ஒரு மனுஷன் கடவுள் மேலே வச்சிருக்கக்கூடிய அளவு கடந்த நம்பிக்கை, அது எந்த அளவுக்கு அப்படின்னா தான் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உடஞ்சி போகாமல் அந்த சூழ்நிலையை வந்து கடவுள்கிட்ட முறையிட்டு கடவுள் நம்மளை நிச்சயம் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடிய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை குறிக்குது. இரண்டாவது விஷயம் கருணை. கருணை அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து எல்லா உயிரினங்களுக்கு இடத்துலையும் கொடுத்துருக்கான். அந்த கருணையினால தான் இறைவன் வந்து ஒருத்தருடைய வேண்டுதலை இன்னொரு மனிதனுடைய உள்ளத்தில் வந்து கொடுக்கும்போது அவன் வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறான். அடுத்த விஷயம் என்னென்னா, உதவி வந்து திருப்தி அடையாமல் இருக்கிறது. இவனுக்கு கிடைச்சது வந்து செவன்ட்டி பீசஸ் மட்டும்தான். அதை வச்சு இவன் திருப்தி படாமல் மேலும் மேலும் உதவி செஞ்சவங்களையும் வந்து குற்றம் சாட்டுறது. இதுதான் இந்த கதை, இந்த ஸ்டோரியோடைய முக்கியமான கருத்து.